ஓலா ஊபர் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். எல்லா பேப்பர்ஸும் வண்டியில வந்து கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்டு பாடி வண்டி, கூண்டு வந்து தெளிவா இருக்கும். ரெண்டு தொண்ணூறு சொல்றோம், நெகோசியபிள் தான். பின்னாடி வந்து உங்களுக்கு ட்ரம் ஆல்டர் பண்ணிருக்கறதுனால உங்களுக்கு வந்து ஹெவி லோடு ஏத்துறதுக்கு பக்காவா இருக்கும் வண்டி. ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது இந்த வண்டியில. பாடி வந்து புதுசா கட்டியிருக்கு. நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வண்டி எடுக்கிறவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாடி யூஸ் பண்ண போறீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்கிறோம், நெகோசியபிள் தான். இது வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டியில புதுசா ஃபுட் ட்ரக் பாடியே வந்து கட்டிருக்குது. சைடு ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ராலிக் சிஸ்டம் இருக்கு, மேல ஸ்டோரேஜும் அவைலபிள் இருக்கு. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்ல இருந்து கிஷோர் பேசுறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க இருக்கு. நேர்ல வந்து நீங்க வண்டிங்களை செக் பண்ணுங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையான வண்டிங்களுக்கும் வந்து லோன் ஆப்ஷன் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து டாடா ஏஸு, இன்ட்ரா, தோஸ்து, ஃபுட் ட்ரக்கு எல்லா மாடல்லையும் நம்ம கிட்ட வந்து எனி டைம் ஸ்டாக் இருக்கும். அதே மாதிரி த்ரீ வீலரும் இருக்கு. உங்களுக்கு ஜிப்பு, ஜீட்டோ அந்த மாதிரி வண்டிங்க கூட நம்ம கிட்ட அவைலபிள், ரெடிலி அவைலபிளா இருக்கு வண்டி. காசு இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு இங்க வந்து லேட்டஸ்ட் வண்டிலாம் வந்து ஃபுல் லோன் ஆப்ஷன்ல கூட அவைலபிள் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணுன்றவங்க நீங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் கரண்ட்ல தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம், நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினு, பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும்னு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு அறுபது ரெண்டு எழுபது வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து டாடா ஏஸு லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க. இந்த வண்டி வந்து உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட் தான். வண்டியை வந்து உங்களுக்கு லாங் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரெஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை வரைக்கும் எஃப்சிஐ இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு.
ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு எட் எயிட் ஃபீட் வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கு, அஞ்சு கீரு, வண்டி ஓட்டுறதுக்கே வந்து car மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அறுபது ரெண்டு எழுபது வரைக்கும் சென்னையாக இருந்தால் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு சொல்கிறோம், நெகோசியபிள் தான். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்டு பாடி வண்டி, கூண்டு வந்து தெளிவாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு அறுபது ரெண்டு எழுபது வரைக்கும் கூட இந்த வண்டிக்கு நான் லோன் வாங்கி கொடுத்துட்றேன். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் எடுத்த வண்டி, பக்கா கண்டிஷனில் இருக்கு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு லோனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரைக்குமே லோனே கூட வாங்கி கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தால் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் உங்களுக்கு ஃபுல் லோன் ஆப்ஷனே இந்த வண்டிக்கு வரும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஃப்ரெஷ்ஷாக பெயிண்ட் பண்ணியிருக்கு. உங்களுக்கு பாடி, உள்ள இன்டீரியரு, சீட்டு, இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. அதாவது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கூண்டு வண்டி வேணும், அது எயிட் ஃபீட் வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் நம்ம கேட்குறோம். சென்னையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லோன் ஆப்ஷனே கூட இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு டீ போர்டு வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். எல்லா பேப்பர்ஸும் வண்டியில வந்து கரண்ட்ல இருக்கு. வண்டி வந்து ஓனர் கம் டிரைவர் ஓட்டி இருந்த வண்டி தான். வண்டி வந்து பக்கா கண்டிஷன்ல இருந்திருக்கு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ஒரு ஓனர் கம் டிரைவர் ஓட்டி இருந்த வண்டி தான். உங்களுக்கு வந்து எல்லா பேப்பர்ஸுமே எஃப்சி, இன்சூரன்ஸு, பர்மிட்டு எல்லாமே வந்து இந்த வண்டிக்கு வந்து கரண்ட்ல இருக்கு. ஏசி வந்து ஒரு ஓன் போர்டு வண்டியில எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து பக்கா குவாலிட்டியா இருக்குது. இன்ஜின்ல வந்து ஒரு சின்ன ஆயில் லீக்கோ மற்றபடி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. எடுத்தா வண்டி வந்து அப்படியே நீங்க வந்து சவாரி ஓட்டலாம். சென்னையில வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி கேட்குறவங்க அதிகமா கேட்குறீங்க. அதுவும் இந்த ஓலா ஊபர் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண வேணும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா பொலேரோ சிட்டி பிக்கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ரன்னிங்கே ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ஒரு வருஷம் இன்சூரன்ஸு ரெண்டு வருஷம் எஃப்சி வந்து எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டியோட மெயின் ஹைலைட் என்னன்னா உங்களுக்கு வந்து ட்ரம் வந்து பேக் ட்ரம் வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஃபோர் not seven drum போட்டிருக்காங்க. ஸோ ஹெவி டன்னேஜ் ஏற்றுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து புது வண்டி நீங்க எடுக்க போனீங்கன்னா வண்டியோட விலையே பத்துல இருந்து ஒரு பன்னெண்டு ரூபா ஆயிடுது. ஸோ உங்களுக்கு வந்து லோ கிலோமீட்டர் ஓனது, லேட்டஸ்ட் மாடல், அது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, கிலோமீட்டர் ஓடாத வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஃபினான்ஸே நான் வாங்கி கொடுத்துட்றேன். வெளியூரா இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து உங்களுக்கு உள்ள இன்டீரியரு, பாடி, நாலு டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். பின்னாடி வந்து உங்களுக்கு ட்ரம் ஆல்டர் பண்ணிருக்கறதுனால உங்களுக்கு வந்து ஹெவி லோடு ஏத்துறதுக்கு பக்காவா இருக்கும் வண்டி. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாசம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது இந்த வண்டியில. வண்டி அவங்களும் உங்களுக்கு தொட்டி, பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன் இருக்கும். ஸ்டெப்னி வந்து யூஸே பண்ணல கஸ்டமர், பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் லோன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு முப்பது ஏழு நாற்பது வரைக்கும் இந்த வண்டிக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். சென்னையா இருந்தா, வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெஜிஸ்டர் வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். பாடி வந்து புதுசா கட்டியிருக்கு. நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வண்டி எடுக்கிறவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாடி யூஸ் பண்ண போறீங்க. இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து எடுத்து கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டியில உங்களுக்கு இன்டீரியர், பாடி எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். எடுத்தா ஒரு செலவு இருக்காது. வண்டி எடுத்து அப்படியே நீங்க வந்து சவாரிக்கு போயிடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ் வந்து ஒரு ஏழு ரூபா ஏழே கால் ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தா ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட வந்து ஃபுட் ட்ரக் கேக்குறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டியில புதுசா ஃபுட் ட்ரக் பாடியே வந்து கட்டிருக்குது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சென்னையிலே வெரி ஃபேமஸான எலைட் பாடி ஒர்க்ஸ்ல பாடி ஒர்க் பண்ணிருக்கு இந்த வண்டி. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கவர் கூட பிக்கல, இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷன் இருக்குது. அதுவும் பெட்ரோல் வண்டி. ஸோ உங்களுக்கு வந்து லோ மெயின்டெனன்ஸ் தான் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, கோல்டு மாடல் இது.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து எடுத்து கொடுத்துடலாம். இது வந்து நிறைய பேர் வந்து லேட்டஸ்ட்டில் ஃபுட் ட்ரக் கேட்கறதுனால, ஃபினான்ஸ் ஆப்ஷனோட கேட்கறதுனால இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். எலைட்ல பாடி கட்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில வந்து சைடு ரெண்டுமே ஓப்பனிங் வந்துடும், மேலே ஸ்டோரேஜும் வந்துடும். ஸோ சைடு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் சிஸ்டம் இருக்கு, மேலே ஸ்டோரேஜும் அவைலபிள் இருக்கு. இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஹைட் உள்ள ஆளே ஃப்ரீயாக நின்று ஃப்ரீயாக நடந்து போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸும் வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும். உள்ள வந்து உங்களுக்கு மேலே ஏர் டாப் வைக்கிற இடத்துல உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அதாவது நீங்கள் இன்வெர்ட்ரு இல்லை கிராசரிஸ் ஏதாவது வைக்கணும்னா கூட அதில் வச்சுக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் சென்னையாக இருந்தால் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ட்ரக் வந்தால் ரொம்ப நாள் நிற்காது. இப்போதைக்கு இந்த வண்டி இருக்குது. நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Mahindra Alpha three wheeler model. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து டீசல் வண்டி சின்ன வண்டி கேட்குறீங்க. இந்த வண்டி வந்து லேட்டஸ்ட்டு கிலோமீட்டர் ஓடாத வண்டி. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கவர் கூட பிக்காத வண்டி தான். இந்த வண்டியில் உள்ள இன்டீரியரு, தொட்டி, டயரு எல்லாமே, இன்ஜினு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.